நமது அன்றாட உணவு பழக்க வழக்கத்தில் சில உணவுப் பொருட்கள்லாம் வந்து ரொம்ப உடம்புக்கு சூடு, சில உணவுப் பொருட்கள்லாம் வந்து ரொம்ப குளிர்ச்சி அப்படின்னு சொல்லி பிரித்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி சூடு குளிர்ச்சி அப்படின்னு சொல்கிறது எல்லாமே வந்து பாடியோடைய வெப்பநிலையை அதிகரிக்குமா இல்லை குறைக்குமா அப்படின்னாக்க, மாடர்ன் மெடிசின் என்ன சொல்லுதுன்னா பாடியோட வெப்பநிலையை அதிகரிக்கவும் இல்லை குறைக்கவும் இல்லை அப்படிங்கன்னு சொல்லுது. அப்படின்னா இவங்க வந்து எதனால் வந்து இது வந்து வெப்பம், இது வந்து சூடு, இது வந்து குளிர்ச்சி அப்படின்னு சொல்லி பிரித்து வச்சுருக்காங்க. இதில் உண்மையிலேயே என்ன சயின்ஸ் இருக்குது, இன்றைக்கி உள்ள மாடர்ன் சயின்ஸ் வந்து இதை வந்து அக்செப்ட் பண்ணிக்குதா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்ப்போம். நான் B V Rajan, fitness and nutrition specialist. நீங்கள் இப்போ தான் என் சேனலுக்கு வரீங்க அப்படின்னாக்கா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக பார்த்திங்கன்னா வெப்பம் சூடு அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா நிறையா பொருட்கள் வந்து கேட்டகரைஸ் பண்ணி வச்சுருக்காங்க. காலங்காலமாக பின்பற்றுறது எல்லாமே பார்த்திங்கன்னா இஞ்சி, பூண்டு, மிளகா, மிளகு இதெல்லாம் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப சூடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே நேரத்தில் குளிர்ச்சியான சமாச்சாரம் அப்படின்னாக்கா இளநீ, அப்புறம் பார்த்திங்கன்னா தர்பூசணி, அப்புறம் நீர் சத்து உள்ள பொருட்கள்லாம் வந்து உடம்புக்கு குளிர்ச்சி அப்படின்னு சொல்லிடுவாங்க. மற்றபடி அன்றாடம் சாப்பிட்ற சாதம், வெஜிடபிள்ஸ் இது எல்லாமே வந்து சூடும் கிடையாது குளிர்ச்சியும் கிடையாது, இதெல்லாம் காமனாக இருக்கும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இந்த சூடு குளிர்ச்சி இதெல்லாம் எங்கேருந்து வந்தது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய Ayurveda த்தில் வந்து சொல்லியிருக்கு. உஷ்ணா, சித்தா, சமா அப்படின்னு சொல்லி மூணாக பிரிச்சிருக்காங்க. ஸோ இதே மாதிரி சித்த மருத்துவத்துலேயும் பார்த்திங்கன்னா vatham, pitham, kabam அப்படின்னு சொல்லி ஒரு மூணு கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. இது எல்லாமே வந்து அந்த பிலீஃப் சிஸ்டத்தில், அதாவது அவங்க வந்து அந்த காலத்தில் ஒரு நம்பிக்கை முறையில் இதை வந்து பிரித்து வச்சுருக்காங்க. அதுக்கு ஒரு பேர் வச்சுருக்காங்க, சூடு குளிர்ச்சி அப்படின்னு சொல்லி பேர் வச்சுருக்காங்க. பட் இன்றைக்கி உள்ள அறிவியல் உலகம் என்ன சொல்லுது அப்படின்னாக்க, இதனால் வந்து பாடியோட டெம்பரேச்சர் வந்து இன்க்ரீஸ் ஆகுமா, உடல் வெப்பநிலை அதிகரிக்குமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா உடல் வெப்பநிலை எதுவுமே அதிகரிக்காது. அதே நேரத்தில் உடல் வெப்பநிலை குறையுமானா குறையவும் செய்யாது. அப்போது எதனால் இந்த மாதிரிலாம் சொன்னாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா அவங்க சொன்ன பிலீஃப், அதாவது அவங்க சொன்ன நம்பிக்கை முறைகள் எல்லாம் எடுத்து பார்த்தோம்னா இந்த மாதிரி ஒரு இஞ்சி, பூண்டு, மிளகாய், மிளகு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா வந்து ரொம்பவும் வந்து காரமாக இருக்கும். இந்த காரத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால, அமிலத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால பாடியில் பார்த்திங்கன்னா ஒரு படபடப்பு ஏற்படும். அதனால் உங்களுக்கு வந்து ஒரு வேர்க்கும். ஸோ பாடியில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப காரமாக சாப்பிடும் போது பாடியிலேருந்து ரொம்ப வேர்வையெல்லாம் நிறையா வரும். ஸோ இந்த மாதிரி அது வந்து ஒரு செரிமானத்தை வந்து தூண்டுற மாதிரி ஒரு விஷயமா இருக்கும். இப்படி தான் வந்து இதை வந்து எடுத்துக்க முடியும். இதனால் வந்து பாடி டெம்பரேச்சர் வந்து உடல் வெப்பநிலை இன்க்ரீஸ் ஆகுமானா உடல் வெப்பநிலை இன்க்ரீஸ் ஆகாது.
ஸோ அப்போது ஒரு மனிதன் வந்து கண்டினியூஸாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்தார் அப்படின்னாக்கா அவருடைய வயிற்று பகுதியிலையும் குடல் பகுதியிலையும் ஏதாச்சும் கோளாறுலாம் நடக்கும். ஓகேங்களா? அதனால் அவருக்கு சில பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து நீங்கள் வந்து இதெல்லாம் எடுத்துக்கணும். அதே நேரத்தில் குளிர்ச்சியான ஒரு பொருட்கள் அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து வேறு ஏதாச்சும் வயிற்று பகுதியிலையும் வந்து குடல் பகுதியிலையும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள்லாம் இருக்குன்னா அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி குளிர்ச்சியான உணவுகள்லாம் கொடுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து வெயில் காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஐட்டம்லாம் நிறையா வந்து விளையும் நம்மளுடைய சீதோஷ நிலைக்கு தகுந்த மாதிரி. ஸோ இதெல்லாம் குடிச்சு இதெல்லாம் சாப்பிட்டீங்க, அதாவது இளநீர், தர்பூசணி, வெள்ளரிக்காய் இதெல்லாம் சாப்பிட்டீங்க அப்படின்னா இதெல்லாம் நீர் சத்து நிறையா இருக்கிறதுனால உங்களுடைய பாடியோடைய நீர் பற்றாக்குறையை வந்து சரி பண்ணும். ஸோ நம்ம உடம்பு பார்த்திங்கன்னா எழுபது சதவீதம் வந்து நீரால் ஆனது. ஸோ வெயிலில் நம்ம நிறைய சுற்றிட்டு வரும்போது அந்த ஹீட்டில் பாடியில் உள்ள வியர்வையாக வெளியேறி பாடியில் உள்ள நீர் சத்தெல்லாம் வந்து குறைஞ்சிரும். ஸோ அந்த நீர் சத்தை குறையும் போது அதை வந்து நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணணும், மறுபடியும் அதை வந்து ஈடு கட்டணும். அந்த ஈடு கட்டுறதுக்கு நம்ம நிறையா தண்ணி குடிக்கணும். தண்ணி குடிக்கிறதோடு சேர்த்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் சேர்த்து பண்ணீங்க அப்படின்னாக்க அதில் உள்ள சத்துக்களும் உங்களுக்கு கிடைக்கும், தண்ணியும் கிடைக்கும். ஸோ பாடியில் வந்து நீர் வந்து ஒரு சமநிலைக்கு வந்துடும். ஸோ அதனால் பாடி வந்து டீஹைட்ரேஷன் ஆகாமல் அவாய்ட் பண்ணும். அப்போது கண்டினியூஸாக ஒரு மனுஷன் வந்து வெயிலில் சுற்றிட்டு வரும்பொழுது அவருக்கு வந்து பாடியில் வந்து நீர் பற்றாக்குறை ஏற்பட்டு ஒரு சிறுநீரக கடுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க, யூரின் போகும்போது எரியும். ஸோ இந்த மாதிரி வந்து பாடி வந்து ரொம்ப வந்து நீர் பற்றாக்குறையில் இருக்கும். இதுதான் வந்து சூடு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த சூடை வந்து குறைக்கிறதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம், அதாவது இளநீர் இதெல்லாம் குடிச்சிங்க அப்படின்னாக்கா இதெல்லாம் வந்து தணிச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ வெயில் காலத்தில் வந்து ஒரு மனிதன் வந்து அவருடைய நீர் பற்றாக்குறையை சரி பண்ணுறதுக்காக பண்ணுற விஷயத்தை வந்து அவங்க குளிர்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்படி தான் வந்து கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்களே தவிர இதை வந்து டைரெக்டாக நம்ம வந்து பொருட்படுத்தி உடல் வெப்பநிலையை வந்து அதிகரிக்குமா குறைக்குமா அப்படின்னா உடல் வெப்பநிலையை அதிகரிக்கவும் செய்யாது, குறைக்கவும் செய்யாது. கண்டினியூஸாக ஒரு மனுஷன் வந்து இந்த மாதிரி விஷயங்களே ஒரே மாதிரி பேட்டர்ன்லேயே இருந்தான் அப்படின்னாக்கா அதனால் அவருக்கு ஏதாச்சும் பாதிப்புகள்லாம் ஏற்படும். இப்போ மாடர்ன் மெடிசின் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி வெப்பம் குளிர்ச்சி இந்த மாதிரி கேட்டகரியெல்லாம் அங்கே கிடையாது. அங்கே என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு மூணு விஷயம் சொல்கிறாங்க. முதல்ல வந்து உணவுப் பொருட்களை வந்து மூணாக பிரிச்சிடலாம். அதாவது மேக்ரோ நியூட்ரியன்ஸ்னு சொல்லுவாங்க. முக்கியமாக பார்த்திங்கன்னா புரதம், மாவு சத்து, ஃபேட், கொழுப்பு, இந்த மூணாக பிரிச்சிடுறாங்க. ஸோ இந்த மூணையும் வந்து நீங்கள் யூனிஃபார்மாக ஒரு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. ரொம்பவும் மாவு சத்து அதிகமாக உள்ள உணவு சாப்பிட்டாலும் ஒரு பிரச்சனை வரும், ரொம்பவும் புரத சத்து அதிகமாக உள்ள உணவு சாப்பிட்டாலும் உங்களுக்கு பிரச்சனை வரும். ஸோ அந்த மாதிரி சாப்பிடும்பொழுது அதை வந்து நீங்கள் பேலன்ஸ் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராதுன்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் இன்றைக்கி உள்ள மாடர்ன் மெடிசின்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா நியூட்ரிஷன்ஸ்லாம் வந்து ஒரு கேலரி பேஸில் வந்து அவங்க வந்து உணவுப் பொருட்களுடைய குவாலிட்டி வந்து அவங்க பிரிச்சிடுறாங்க. ஸோ இந்த ஃபுட்டில் வந்து இவ்வளோ கேலரி இருக்குது, இந்த ஃபுட்டில் வந்து இவ்வளோ புரதம் இருக்குது, ஸோ அந்த மாதிரிலாம் அவங்க பிரித்து வச்சிடுறாங்க. ஸோ அந்த காலங்காலமாக நம்ம பின்பற்றுற அந்த முறைகளை வந்து நம்பி நிறைய பேர் வந்து இன்னும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னாக்க அதெல்லாம் வந்து அவங்களுடைய நம்பிக்கைகள், அவங்க வந்து தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். பட் மாடர்ன் மெடிசின்லாம் என்ன சொல்லுதுன்னா, எல்லாமே வந்து ஒரு பேலன்ஸ்டாக இருக்கும் பொழுது எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ காலங்காலமாக சொல்லிகிட்டு இருந்த சூடு குளிர்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னாக்கா, சூடு அப்படிங்கிறது உங்களுடைய டைஜஷனை, அதாவது செரிமானத்தை வந்து தூண்டும். ஸோ அதை அதுக்கான சமாச்சாரம்லாம் அந்த ஃபுட்டில் இருக்குது. குளிர்ச்சி அப்படிங்கிறது வந்து உங்களுடைய பாடியில் உள்ள நீர் சத்தை வந்து அதை வந்து பேலன்ஸ் பண்ணும். ஸோ இதை மாதிரி தான் நம்ம எடுத்துக்கலாம். உண்மையிலேயே அதை வந்து சூடு குளிர்ச்சி நம்ம பொருட்படுத்தி பார்க்க முடியுமான்னா அந்த மாதிரி பொருட்படுத்தி பார்க்க முடியாத மாதிரி தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் உடல் சூடு குளிர்ச்சி அப்படிங்கிறத பற்றி பேசியிருக்கேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாச்சும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து கேளுங்க, நான் ஆன்சர் பண்ணுறேன். மீண்டும் மற்றும் ஒரு முக்கியமான வீடியோவில் சந்திப்போம். மிக்க நன்றி.